நிச்சயமாக இந்த வெற்றி என்பது வருங்காலத்திலே இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய தமிழக முதல்வர் சொன்னார் இருநூறு தொகுதிகளிலே என்று. இருநூறு அல்ல, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் வெற்றி பெறுவதற்கு இந்த Vikravandi இடைத்தேர்தல் வெற்றி முன்னோட்டமாக இருக்கும். சென்ற முறை ஒன்பதாயிரம் வாக்குகள் என்று சொன்னா சொன்னீர்கள். அந்த ஒன்பதாயிரம் வாக்குகள் கூட அப்பொழுது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்னாங்க. எதிர்த்து இருந்தவங்களாம் பாமக, bjp, admk எல்லாம் ஒன்பொழுதே ஒன்பதாயிரம் வாக்குகள். இப்போ அதை விட பன்மடங்கு. ஏன்னா இப்பயும் வந்து மூணு பேரும் கிட்டத்தட்ட அதால் தான் தேர்தல் நினைக்காமல் ஆதரிக்கிற மாதிரி தான் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆக அவர்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய தோல்வி என்பதை இந்த தேர்தல் நிச்சயமாக நிலைநிறுத்தி இருக்கிறது. அவர்கள் என்ன பிரச்சாரம் செய்தார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். அவர்களுடைய பிரச்சாரம் வெறும் பொய் பிரச்சாரம். நம்முடைய அரசின் மீது தவறான குற்றச்சாட்டுகளை எடுத்துச் சொன்னார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் சொன்னதெல்லாம் சமூக நீதி, இடஒதுக்கீடு அவைகளை பற்றி பேசினார்கள். உண்மையிலேயே சமூக நீதிக்காக பாடுபடுகிற கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம். கலைஞர் ஆட்சியில்தான் எம்பிசி இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் அந்த மக்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த வாக்கு விகிதம் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் நீட்டுத் தேர்வு கூடாது என்று அன்பிற்குரிய என் தோழர்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்பொழுதும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலையை மேடையில் வைத்துக்கொண்டு நான் அன்று கூட அதைத்தான் கேட்டேன். பாஜக தலைவர் அண்ணாமலையை Vikravandi கூட்டத்திலே மேடையிலே வைத்துக்கொண்டு ஒரு வார்த்தை கூட நீட்டுத் தேர்வை பற்றி பேசாதவர்கள். இதையெல்லாம் மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இவர்கள் வைத்திருக்கிற இந்த கூட்டே இவர்களுக்கு சரியான ஒரு பாடம் என்பதை அந்த Vikravandi தொகுதி மக்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டதனுடைய விளைவுதான் இந்த மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் பெற்றிருக்கிற வித்தியாசம் வெற்றி. ஆகவே இதிலே கிடைத்திருக்கிற தோல்வி என்பது பா வெறும் பாமகவுக்கு மட்டுமல்ல, bjp க்கு மட்டுமல்ல, அதிமுகவுக்கும் சேர்ந்து கிடைத்திருக்கிற, போட்டியிடாவிட்டாலும் சேர்ந்து கிடைத்திருக்கிற தோல்வி என்பதை நாம் நன்கு அறிவோம். நல்ல சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும் இதை போற்றுவார்கள் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது.
இது இரண்டு முக்கியமான செய்திகளை சொல்கிறது. ஒன்று, இவ்வளவு மகத்தான ஆதரவு, அதாவது நீங்கள் கடந்த முறை போட்டி போட்ட போது பொது தேர்தலிலே ஏறக்குறைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதற்கு அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒன்பதனாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். ஆனால் இன்று வந்து அது வந்து எழுபது எழுபத்தையாயிரம் ஓட்டுகளை போ நோக்கி போகின்ற போது மக்கள் வந்து இன்றைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சருடைய தலைமைக்கும் அவருடைய நிர்வாகத்திற்கும் அவர் தந்திருக்கின்ற பல்வேறு நல்ல மக்கள் நல திட்டங்களுக்கும் ஒரு மகத்தான பாராட்டுக்களையும் அதற்கான ஒப்புதலையும் அங்கீகாரத்தையும் தந்திருக்கிறார்கள். அவருடைய தலைமைக்கு தங்களுடைய நன்றிகளை இந்த வாக்குகளின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் அவர்கள் தேர்தலிலே போட்டியிடாத காரணத்தினால் அந்த வாக்குகள் எங்கே போனது என்கிற கேள்விக்கு பல்வேறு யூகங்கள். சில பேர் வந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் நேரடியாகவே சென்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். பாமகவினுடைய தலைவரும் டாக்டர் அன்புமணி அவர்களும் அந்த வாக்குகள் எனக்கே வேண்டும் என்று கேட்டார். சில பேர் சொன்னார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலை புறக்கணிக்க சொல்லியிருப்பதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வாக்காளர்கள் தொண்டர்கள் வாக்களிக்கவே வரமாட்டார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இந்த முடிவுகளை பார்க்கின்ற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு விழுந்திருப்பதை நாம் வந்து பார்க்க முடிகிறது, அதை உணர முடிகிறது. இன்னொன்றுன்னா, பாமகவினுடைய வாக்கு வங்கியில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சரிவு, அதை பற்றி பாமக கவலைப்பட வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் பாமக வைத்திருக்கிற கூட்டணி இருக்கிறது அல்லவா, அந்த கூட்டணி தமிழ்நாட்டிற்கு விரோதமான கூட்டணி, தமிழக மக்களுக்கு விரோதமான கூட்டணி, தமிழ்நாடு மக்கள் கொண்டாடுகின்ற சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி. பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு அதை முன்வைத்து அதுதான் இந்த இடைத்தேர்தலினுடைய முக்கியமான கோணம். ஆகவே அதை தராத திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வாக்களிக்க கூடாது. இதை பற்றி பிரச்சாரம்தான் தொடர்ந்து பாமகவால் செய்யப்பட்டு வந்தது. ஊர் ஊராக இளைஞர்களை திரட்டி அந்த இளைஞர்கள் மத்தியிலே ஒரு வெறப்பு பிரச்சாரமே நடைபெற்றது, இதனால் வாக்களிக்க கூடாது என்று. ஆனால் பாமகவை சேர்ந்த வாக்காளர்கள், குறிப்பாக அந்த பெரும் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக சமூக நீதியினுடைய கதவுகளை திறக்கக்கூடிய சாவி இன்றைய முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அவர் மூலமாகத்தான் அந்த சமூக நீதி வந்து கிடைக்க முடியும். பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களால் சமூக நீதியை பெற்றுத்தர முடியாது என்கிற தெளிவான முடிவுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய வாக்குகளை அள்ளி பிடித்திருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கே ஒத்துக்கொள்ளாத ஒரு கட்சியோடு சாதிவாரி கணக்கெடுப்பில்தான் சமூக நீதியே இருக்கிறது என்று பேசுகின்ற பாமக கூட்டணி வைத்திருப்பதை இது ஒரு போலியான கூட்டணி, இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, இது சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி என்று மக்கள் முழுமையாக அடையாளம் கண்டு விட்டார். ஆகவேதான் அதுதான் இந்த தேர்தலிலே இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக நண்பர் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.